மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் 2024 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாறுதல்களும் அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறது என்பது குறித்து இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளில் உருவாகக்கூடிய மாறுதல்கள் என்ன என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது இந்த வாரத்தில் 30ஆம் தேதி அமாவாசை தினம் அனுசரிக்கப்படுகிறது. அமாவாசை தினத்தில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்து பலப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். கிரகங்களின் பிறப்பிடமான சூரிய பகவானும் மனோகாரகரான சந்திர பகவானும் சேர்ந்து சப்தமஸ்தானத்தையும் ஜென்மராசியையும் பலப்படுத்துகிறார்கள். எனவே இந்த வாரத்தில் நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8, 9, 10 போன்ற இடங்களில் பயணிக்க இருக்கிறார். இந்த நேரத்தில் மிக முக்கியமான கிரகமாறுதலாக கருதக்கூடியது உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி முதல் ராசிக்கு 6ஆம் இடமான சத்ருஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு ஏற்கனவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே அடுத்த 2025 புத்தாண்டு துவங்கக்கூடிய நேரங்களை மிக அருமையான மிகச்சிறந்த காலமாக மாற்றிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானின் பார்வையும் உங்களுடைய ஜென்மராசிக்கு பலமாக கிடைக்கிறது. ஆகவே பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல யோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை என்பதை உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் இன்னும் ஒரு சில தினங்களில் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி சுக்கிர பகவான் 9ஆம் இடத்திற்குள் பயணிப்பதோடு மட்டுமில்லாமல் அங்கு முன்னதாகவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். இந்த சுக்கிரன் சனி போன்ற இரண்டு கிரக நிலைகளுடைய சேர்க்கை என்பது ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நிகழ்ந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவது காரணமாக உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை அதிரடியாக அள்ளிக் கொடுக்கிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை என்பதை சுக்கிரனும் சனியும் தெளிவுபடுத்துகின்றனர். இந்த கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
எனவே மிகப்பெரிய அளவிலான அருமையான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் முழுவதுமாக உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. எனவே இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அவை நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய இனிமையான தருணங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதை சுக்கிரனும் சனியும் உறுதி செய்கிறார்கள். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மற்ற கிரகங்களின் நிலைப்பாடுகளை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபக்கிரகமான அறிவுக்கு தேவதையான குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் வக்ரநிலையில் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பதற்கு இணங்க வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான நல்லபல மாறுதல்களை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல யோகங்களை அருமையாக ராகு பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ராகு பிரம்மாண்டகாரகன் என்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் பிரம்மாண்டமான அளவில் இருக்கும். மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 4ஆம் இடத்தை குருபகவான் பலமாக பார்வையிட்டு கேதுவை புனிதப்படுத்துகிறார். எனவே இந்த தருணங்களில் சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை சிறப்பாக செம்மையாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமும் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பார்வையில் அதிநட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக நவக்கிரகங்களின் அமைப்பு இருக்கின்றபோது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கை அதேபோன்று புதன் பகவான் மற்றும் சூரிய பகவானின் சேர்க்கை இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பான உச்சபட்ச நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுவதற்கான வழிகளை வகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மாறுதல்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான சிறப்பான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. வீண்விரய செலவுகளை அதிக அளவில் கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு அனாவசிய ஆடம்பர செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலிமை வாய்ந்த சனி பகவான் மற்றும் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுக்கு சாதகமாக ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் சார்ந்த கேடுகள் விலகி உடல் நலம் உங்களுக்கு திருப்திகரமாக அமைவதற்கான யோகங்களையும் வாரி வழங்குகின்றன. எனவே உங்களுடைய மனதில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பல்வேறு விதங்களான விஷயங்கள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் இல்லாமல் பரிபூரணமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லபல முன்னேற்ற யோகங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான தடாலடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் பயணங்களில் அலைச்சல்களை சந்தித்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் நன்மைகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. எனவே இந்த மாதிரியான நல்லபல வாய்ப்புகளை கிரகங்கள் நிறைந்து கொடுக்கும்போது அவற்றை நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தகட்ட உச்சநிலைக்கு செல்ல முடியும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் காரியதடைகள் பிரச்சனைகள் என அனைத்தும் கண்டிப்பாக நீங்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராகுவும் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றுகிறார். எனவே இந்த தருணங்களில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய மூத்த அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மறைமுக சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் நீங்கும். எனவே உத்தியோக பணி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனமகிழ்ச்சி சந்தோஷம் நிம்மதி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான நீங்கள் எதிர்பார்க்கின்ற பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல நல்ல முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. வியாபாரத்துறை தொழில்துறைக்கு சாதகமான பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வியாபாரம் தொழிலில் கடுமையான நெருக்கடிகளில் மாற்றங்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் ஏற்படுகிறது. வியாபாரம் மற்றும் உற்பத்தி சார்ந்த விஷயங்களை நன்கு திட்டமிட்டு கணித்து செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் அருமையாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய முதலீடுகள் விரிவுபடுத்தும் திட்டங்கள் என பல்வேறு விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் நீங்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்லபல வாய்ப்புகளை கண்டிப்பாக நீங்கள் சந்திக்க முடியும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
கலைத்துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பாராத பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வருமானம் என்பது உங்களுடைய மனதிற்கு திருப்திகரமாக மகிழ்ச்சி அளிக்கும் விதத்தில் அமையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் நீங்கி மனநிம்மதியும் மனமகிழ்ச்சியும் மன அமைதியும் மிகச்சிறப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களில் அரசியல் ரீதியான விஷயங்களில் சிரமங்களை சந்தித்துக் கொண்டு இருந்த மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவ்வாறான நெருக்கடிகள் அனைத்தும் முழுவதுமாக நீங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக கிடைக்கிறது. மிதுனம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தித்திப்பான தருணமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு சந்தை நிலவரங்களும் சாதகமாக அமையும். விளைபொருள்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே அமோகமான விளைச்சல்களையும் வருமானங்களையும் பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம் புதன்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானே தரிசனம் செய்யுங்கள்.